இந்த வெண்ணிலானால பிரச்சனை ரொம்பவே கையை மீறி போயிருச்சு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இந்த விஜய் வந்துட்டு காவேரி கர்ப்பமா இருக்கிற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொன்னது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். என்னதான் வெண்ணிலா வந்து பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே ஒரு பக்கம் காவேரியும் இன்னொரு பக்கம் விஜய் வந்துட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனையாவே எடுத்துக்காம ரொம்பவே கேஷுவலா தான் இருக்காங்க. இங்க வீட்டுல காவேரி என்னன்னா சாரதா அவ்வளவு தூரம் வந்து பதட்டப்பட்டு அந்த நியூஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்காம அவங்க பாட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதோட ஒரு படி மேலேயே போய் என்னால சும்மா உட்காந்து இந்த நியூஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்க முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு, எக்ஸிபிஷன்ல அப்பள கடை வேற போட்டிருக்கிறேன், நான் கரெக்டான நேரத்துக்கு தான் போய் ஆகணும், இல்லைன்னா என்னை எல்லாரும் தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்துட்டு இந்த ஒரு பிரச்சனை பெருசாவே எடுத்துக்காம அவங்க பாட்டு வேலை கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்ப கீ வீட்டுல இருக்கிற மாமியே வந்துட்டு காவேரி கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன காவேரி, உன்னோட பிரச்சனை தான் இங்க டிவில போல பெருசா போயிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு எதையுமே கண்டுக்காம கிளம்பி போயிட்டு இருக்கிற, எப்படி உன்னால இவ்வளவு கேஷுவலா இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி கீ வீட்டு மாமியுமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என் வீட்டுக்காரரை பத்தி தெரியும், அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும், எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பொய்யான விஷயத்தை நான் ஏன் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கணும், எனக்கு வேலை இருக்கு, நான் எக்ஸிபிஷன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து எக்ஸிபிஷன் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கிட்ட விஜயை பார்த்தோம்னா அப்படியே காவேரியோட ஜெராக்ஸ் மாதிரியே அவருமே பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல பாட்டி தாத்தா எல்லாருமே வந்துட்டு நியூஸ் சேனல்ல வெண்ணிலா சொல்ற பொய்யெல்லாம் பார்த்து ரொம்பவே வியந்து போய் நின்னுட்டு இருக்காங்க. வெண்ணிலா வாய்க்கு வந்தபடி எல்லா பொய்யுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் போட்டு விட்ட மோதிரத்தை வந்து அவர் போடுறப்பே சொல்லி தான் போட்டு விட்டாரு. இது வெறும் மோதிரம் கிடையாது, இது நம்ம கல்யாணத்துக்கான அடையாளம், இந்த மோதிரம் கையில இருந்தாலே நான் உன்னை கல்யாணம் பண்ணாதான் அர்த்தம் அப்படின்னு தான் சொல்லி என்னை போட்டு விட்டாரு. அதனாலதான் இந்த மோதிரத்தை நான் இப்போ வரைக்கும் கலட்டாமையே இருக்கிறேன், எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அவர் இங்க வருவாரு, நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஏதாவது பொய்ய சொல்லி எப்படியா விஜய் அடைஞ்சிடுங்கிறதுல குறிக்கோளோட இருக்கிறாங்க. வெண்ணிலாவோட இந்த பிஹேவியர் எல்லாம் பார்த்துட்டு அவங்க பொய்க்கு மேல பொய்யா சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்ததுமே பாட்டி தாத்தா ரெண்டு பேருக்குமே பயங்கரமான கோவம் வருது. அந்த வெண்ணிலாவை பாருங்க எவ்வளவு தூரம் பொய் பேசிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட இறக்கமே இல்ல அதுக்கெல்லாம் அப்படி சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு இருக்காங்க. இப்படி பாட்டி தாத்தா மாறி மாறி வந்து ஆதங்கப்பட்டு இருக்கிறப்ப அங்க காவிரி பண்ண வேலையை எங்க வீட்டுல விஜயம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நியூஸ் எல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம அவர் பாட்டு உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதனால கடுப்பாகிற தாத்தா வந்து டைரக்டா விஜய் படுத்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நியூஸ்ல என்ன போட்டுட்டு இருக்காங்க, இந்த வெண்ணிலா நம்ம குடும்பத்தை பத்தி என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி தாத்தாவுமே சத்தம் போடுறாரு. ஆனா அது எதையுமே கண்டுக்காம விஜய் வந்து காவேரிக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் கிட்ட இருந்து மெசேஜ் வரதை பார்த்ததுமே காவேரியும் வந்துட்டு எக்ஸிபிஷனுக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க யாருமே கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க, எனக்கு எங்க வீட்டுக்கார மேல நம்பிக்கை இருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இன்னும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், கடைசி வரைக்கும் உங்க கூட தான் நிப்பேன், வீட்டுல இருக்க எல்லாருக்கும் நான் ஆறுதல் சொன்னேன்னு சொல்லிருங்க அப்படி சொல்லிட்டு காவேரியை வந்து ஆடியோ அனுப்புறாங்க. காவேரி அனுப்புன ஆடியோ வந்துட்டு விஜய் தாத்தா பாட்டி கிட்ட போட்டு காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு நேரம் நாங்க உட்காந்து ஆதங்கப்பட்டு கத்திக்கிட்டு இருந்தோம், அப்பெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தேன். காவேரி ஒரு ஆடியோல ஆறுதல் சொன்னதும் உடனே இவ்வளவு சந்தோஷப்பட்டு இருக்கிறே அப்படி சொல்லிட்டு தாத்தா பாட்டி சந்தோஷப்படுறாங்க. ஏன்டா இவ்வளவு தூரம் ஆடியோ கேட்டு சந்தோஷப்படுறேன்னா பேசாம காவேரி வீட்டுக்கே கூப்பிட்டு வந்தால அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்றாங்க. காவேரி இந்த டைம்ல அங்க இருக்கிறதா தாத்தா நல்லது, காவேரி மட்டும் இங்க இருந்துச்சுன்னா இதை வச்சு வெண்ணிலா வந்து இன்னுமே பிரச்சனை பெருசாக்க பார்க்கும், முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனையை எவ்வளவு சீக்கிரமா கடந்து போக முடியுமோ அவ்வளவு தூரம் கடந்து போக பார்க்கணும், இதுக்கப்புறமே பிரச்சனையை வளர்க்க கூடாது, அதனாலதான் காவேரி அங்க இருக்குன்னு சொல்லி விட்டுருக்கேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரமே நாங்க ஒண்ணு சேர்ந்துரும் அப்படி சொல்லிட்டு இங்கிட்டு காவேரிக்கே தெரியாம காவேரியை பாக்கறதுக்காக சர்ப்ரைஸா வந்து விஜய் கிளம்பிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எக்ஸிபிஷன் போன இடத்துல காவேரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நம்மளை வேற கூட கூப்பிட்டு போல தனியா வேற போயிருக்கு, காவேரி தனியா கஷ்டப்படுமே அப்படி சொல்லிட்டு காவேரியை பாக்குறதுக்காக சாரதாவுமே வந்து எக்ஸிபிஷன் கிளம்பி வந்துடுறாங்க. வந்த இடத்துல சாரதா நினைச்ச மாதிரியே வந்துட்டு சோசியல் மீடியால இருந்து வந்திருக்கோம், உங்களை இன்டர்வியூ பண்ணணும் அப்படி இப்படி சொல்லிட்டு காவேரியோட பெர்மிஷனே இல்லாம காவேரியை வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதனால டென்ஷனான காவேரி வந்துட்டு போனை பிடிங்கி கீழே போட்டு உடைச்சிடுறாங்க. நாங்க எங்க போனாலும் எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா, ஏன் இப்படி எங்களை எல்லாம் டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சாரதா கத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் கடையில இருக்கிற ஆளெல்லாம் பார்த்ததுமே சாரதாக்கு பயங்கரமான டவுட் வருது. இவங்க எல்லாம் யாரு, எதுக்காக இவங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காவேரியுமே வந்துட்டு அது விஜயோட ஆளுதான் அப்படிங்கறத சொல்லாம நான் தான் கடையில வேலைக்காக ஆள் தேவைப்படும் சொல்லி வச்சிருக்கேமா, இப்பதான் வேலைக்கு சேர்த்தேன் அப்படி இப்படி சொல்லி அவங்களுமே சமாளிச்சிடறாங்க. இருந்துமே வந்துட்டு சாரதாக்கு ஒரு டவுட் வந்துருது. பெருசா எதையுமே கண்டுக்காம காவேரி வற்புறுத்தினதால வேற வழி இல்லாம அவங்களுமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. சாரதா கிளம்புன அடுத்த செகண்டே வந்து விஜய் அங்க வந்துடுறாரு. விஜயை பார்த்ததுமே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் உங்களுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து ஜூஸ் வாங்க போறாங்க. என்னோட வீட்டுக்காரமா பிரெக்னண்டா இருக்கு, அதை என்னால நடக்க வச்சு கஷ்டப்படுத்தலாம் பார்க்க முடியாது, எனக்கா நீ ஒன்னும் வாங்க வேண்டாம், நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை போக வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அங்க மறுபடியும் வர சோசியல் மீடியாக்கார பையன் வந்துட்டு நடக்கிற எல்லா விஷயத்தையுமே தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் வந்து அந்த பொண்ணை கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காரு. வெண்ணிலா சைடு தான் நியாயம் இருக்கும் போல. அங்க வெண்ணிலா வந்துட்டு விஜய்க்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து இவர் அக்ரிமெண்ட் போட்டு அந்த பொண்ணோட மிரட்டிக்கிட்டு இருக்காரு அப்படி சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசருமே சொல்லி விட்டு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த வீடியோவுமே வந்து டெலிகாஸ்ட் ஆனதால இதெல்லாம் பார்த்ததுமே வெண்ணிலாக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப அவர் என்னை பாக்கறக்கா இங்க வரமாட்டாரா, என்னை அவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரா, இதுக்கப்புறம் நான் ஏன் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெரோசின் எடுத்து மேல ஊத்திக்க போறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு போலீஸுமே அங்க வந்துடுறாங்க. அப்ப போலீஸ் கிட்ட பேசுற வெண்ணிலா வந்துட்டு விஜய் இங்க வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. வேற வழியே இல்லாம போலீஸ்காரங்க வந்துட்டு என்ன நடச்சுங்கிற விஷயத்தை விஜய்க்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க. பதட்டத்தோட கார் எடுத்துட்டு வர விஜயுமே வந்துட்டு காவேரியுமே கார்ல கூப்பிட்டு வந்துடுறாரு. நான் சொல்ற வரைக்கும் நீ காரை விட்டு வெளியே இறங்க வேண்டாம், நீ உள்ளே ஏறு அப்படி சொல்லிட்டு காவேரியை காருக்குள்ளே விட்டுட்டு விஜய் வந்து டைரக்டா அங்க போயிடுறாரு. விஜயை பார்த்ததுமே தாலியை கட்ட சொல்லி வெண்ணிலா வந்து தாலியை நீட்டிட்டு இருக்காங்க. நீ இதுக்காக தான் பிளான் பண்ணி எல்லாமே பண்ணுங்கிறது எனக்கு தெரியும், உன்னோட நடிப்பை இவங்க வேணா நம்பலாம், நான் கண்டிப்பா நம்ப மாட்டேன், நீ நினைக்கிறது ஒருபோதும் நிறைவேறாது, தேவையில்லாம என் வாழ்க்கையை கெடுக்க நினைக்காத, உன்னோட வாழ்க்கையை நீ பாத்துட்டு போ அப்படின்னு சொல்லி விஜய் எவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாரு. இருந்துமே விடாப்படியா வெண்ணிலா வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறதால கோயில நின்னுகிட்டே காவேரியை கூப்பிடுறாரு. அப்பதான் வெண்ணிலாக்கு காவேரியுமே வந்து கார்ல தான் இருக்குங்கிற விஷயம் தெரியுது. ரொம்பவே தயக்கத்தோட வர காவேரியை கையை பிடிச்சு மீடியால வந்து இருக்க எல்லாரும் முன்னாடியுமே நிப்பாட்டி, உங்க எல்லார்ட்டையும் இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு உண்மையா சொல்ல போறேன், நீங்க நினைச்ச மாதிரி நாங்க அக்ரிமெண்ட் போட்டெல்லாம் வாழ்க்கையை ஓட்டல, ஆரம்பத்துல என்னமோ அக்ரிமெண்ட் போட்டு தான் அந்த கல்யாணமே நடந்துச்சு, ஆனா அந்த அக்ரிமெண்ட்ல நாங்க எப்பயோ கிழிச்சு போட்டுட்டோம், இப்ப நானும் காவேரி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். உங்ககிட்ட ஒரு உண்மையா சொல்லணும்னா காவேரி வந்து இப்ப கர்ப்பமா இருக்கு, எங்களோட பர்சனல் விஷயம் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாங்க இவ்வளவு நாள் அமைதியா இருந்தோம். இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் போகணும்னு நாங்க கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல, இதுக்கப்புறமா எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க, நானும் காவேரி நிம்மதியா வாழணும், தேவையில்லாத பொய்யெல்லாம் யாரும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர் வாயால காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் வெண்ணிலாக்கே நடந்த எல்லா விஷயமே புரியுது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எல்லாமே வீணா போயிருச்சு, இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறமே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம அழுதுகிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த வெண்ணிலா முன்னாடியும் மீடியா முன்னாடியும் காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த விஜய் சொல்லிட்டாலே இந்த வெண்ணிலாவோட ஆட்டத்துக்கு பாதி முடிவு கட்ட மாதிரி ஆயிரும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.